உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
உள்முக பார்வை என்பது அவன் ஜாதகத்தினுடைய உள்ள கிரக பலம் பலவீனத்துக்கு ஏற்ப தான். நல்ல கோச்சாரம் உண்மையிலேயே நல்லதாகவும், கெட்ட கோச்சாரம் கூட உண்மையிலேயே நல்லதாகவும், அதே போல் கெட்ட கோச்சாரம் வந்து கெட்டதாகவும் நல்ல கோச்சாரம் கூட கெட்டதாகவும் மாறுவதற்கு வாய்ப்புண்டு. அது மனைவி விஷயத்தில் மட்டும்தான் மட்டும்தான் மட்டுமே தான் அதில் தான் பிரச்சனை இருக்குது. அதாவது அடிப்படை ஜாதகத்தில் பிரியணுன்ற கிரக அமைப்பு வாங்கினவங்க பிரிஞ்சிருவீங்க, அவ்வளோதான். மனைவியினுடைய நடத்தையில் சந்தேகம் வரும், பெண்களுக்கு கணவன் நடத்தையில் சந்தேகம் வரும். இப்படியே தான் காதலன் காதலி living together, living to hour, living to second, living to micro second வரலும் வந்துடும். அற்புதமான காலம் இந்த காலம், ஒரு குரு பயிற்சி காலம். அனுபவிங்க. எவ்வளோ வர வருதுன்னு ஒரு நோட் புக்கில் எழுதி வைங்க. அப்போ தான் அடுத்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு இதே ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, ஐடி ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு, ஷேர் பிஸ்னஸ் உள்ளவங்களுக்கு ஏற்றமாக இருக்கும். அது இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே நான் தற்போது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு மாத கால மாதராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பதினொன்று பன்னெண்டு A M முதல் பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஆறு நாற்பத்தி மூணு A M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து எல்லா ஜோசியர்களும் பதினொன்றில் சனி வந்துட்டார், பத்தில் ராகு வந்துட்டார், ரெண்டில் குரு வந்துட்டார், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்கிறாங்க. சொல்கிறது முதல்ல நடக்குதான்னு வந்து நீங்கள் தான் வந்து அனுபவித்து தெரிஞ்சுக்கணும்.
ஒருத்தரை பார்த்து நம்ம நல்லவருன்னு சொல்கிறோம், ஆனால் அவர் பிற்காலத்தில் கெட்டவராகவே இருக்கார். சில பேரை கெட்டவர்னு சொல்கிறோம், நல்லவராகவே இருக்கார். இதெல்லாம் மேல் பார்வை, ஜோதிடத்தினுடைய மேல் பார்வை. உள்முக பார்வை என்பது அவன் ஜாதகத்தினுடைய உள்ள கிரக பலம் பலவீனத்துக்கு ஏற்ப தான் நல்ல கோச்சாரம் உண்மையிலேயே நல்லதாகவும், கெட்ட கோச்சாரம் கூட உண்மையிலேயே நல்லதாகவும், அதே போல் கெட்ட கோச்சாரம் வந்து கெட்டதாகவும் நல்ல கோச்சாரம் கூட கெட்டதாகவும் மாறுவதற்கு வாய்ப்புண்டு. இதெல்லாம் வந்து என்னுடைய முப்பது ஆண்டு கால அனுபவத்தில் வேறு யாருக்கும் இல்லை, என் சொந்த ஜாதகத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் நோ தை செல்ஃப்னர் சாக்ரடீஸ், உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். அதை தான் வலிச்சு எம்ஜிஆர் பாட்டாக எழுதினார். ஆமாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். நான் அந்த மாதிரி வாழ்கிறேன், உங்களுக்கு அந்த மாதிரி வாழணும்னு ஆசையாக இருந்தாக்கா உங்கள் ஜாதகத்தை நீங்கள் வந்து என்னுடைய கூகுள் மீட் கிளாஸில் தெரிஞ்சுக்கிங்க. இல்லைன்னா இப்போ கம்முன்னு சொல்கிறத மட்டும் கேளுங்க. நடக்குதோ நடக்கலையோ சொல்கிறது வந்து ஜோதிடருடைய கடமை, சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். உங்களுக்கு நடந்தால் என்ன, நடக்கலைன்னா எங்களுக்கு என்ன, யாருக்கு தான் என்ன? தனக்கு தனக்குன்னாக்கா அவன் தானே புள்ள பெற்றுக்கணும், அடுத்தவனை பெற்றுக் கொடுக்க முடியும். ரைட், இப்போ பலனை மட்டும் கேட்டுக்கோங்க. இது ஜோதிடத்தினுடைய விதி, சொல்லணுன்றது விதி, அது சொல்கிறோம். இது நடக்கிறவனுக்கு நடக்குது, நடக்காதவனுக்கு நடக்கல, அவ்வளோதான். நடக்கிறவன் ஜாதகம் நல்லா இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிங்க, நடக்காதவனுக்கு நல்லா இல்லைன்னு புரிஞ்சுக்கிங்க. இவ்வளோ தான். ஒன்று படுத்துக்கணும் போத்திக்கோ, இல்லைன்னா போத்திக்கணும் படுத்துக்கோ, மேட்ரு ஓவர், இவ்வளோதான விஷயம். வாங்க மேட்ருக்குள்ளே வாங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இப்போது இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பல விதத்துலேயும் வந்து, பல விதத்துலேயும் இல்லை, ஒரு விதத்தில் மட்டும்தான், பல விதத்துலேயும் இல்லை, ஒரு விதத்துல தான். அந்த ஒரு விதம் என்பது மனைவி விஷயம். மனைவி விஷயம் அது மனைவி விஷயத்தில் மட்டும்தான் மட்டும்தான் மட்டுமே தான். அதில் தான் பிரச்சனை இருக்குது. தலை மேலே நூறு டன்னு வச்சது இப்போ கொஞ்சம் இறங்கி இருக்குது இந்த மாதம். ஆமாம், இப்போ லட்சியம்லாம் பெருசாக இருக்குது, நடக்குமா நடக்காதா தெரியல, வாழ்ந்து தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இல்லைனாக்கா உங்கள் ஜாதகத்தை என்ன மாதிரி முப்பது வருஷம் அக்கு வேறு ஆணிவாரியாக அனுபவித்து பார்த்தா தெரிஞ்சுக்கணும். Theoretical, practical, right. இப்போ பலனை மட்டும் கேட்டுக்கோங்க, கேட்டுக்கோங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. Stay tune with our channel Jothida Sathguruji Mehro என்று கூறி இப்போது இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே பொண்டாட்டி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, தந்தை பிரச்சனை, இப்படி வந்து பிரச்சனை தான் ஆரம்பம். மனைவி பிரச்சனை தான் தலை தூக்கி இருக்குது. அதாவது அடிப்படை ஜாதகத்தில் பிரியணுன்ற கிரக அமைப்பு வாங்கினவங்க பிரிஞ்சிருவீங்க, அவ்வளோதான். மனைவியினுடைய நடத்தையில் சந்தேகம் வரும், பெண்களுக்கு கணவன் நடத்தையில் சந்தேகம் வரும். இப்படியே தான் காதலன் காதலி, living together, living to hour, living to second, living to micro second வரலும் வந்துடும் ஃப்யூச்சரில். ஆமாம், சும்மா அப்படி கண்ணடிச்சாலே சந்தோஷமாயிடுறது, அப்படி கண்ணடிச்சாலே போதும், அதுதான் micro second. Living in living together, living to hour, living to minute, living to second, living to micro second, அதுதான் ரைட்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இப்போ இந்த மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பிரிய வேண்டும் என்ற தம்பதிகள் பிரிந்து விடுவார்கள். பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் அற்புதமான காலம். இந்த காலம் ஒரு குரு பயிற்சி காலம், அனுபவிங்க. எவ்வளோ வர வருதுன்னு ஒரு நோட் புக்கில் எழுதி வைங்க. அப்போ தான் அடுத்த பன்னெண்டு வருஷம் கழிச்சு இதே ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் எப்படி நடந்ததுன்னு தெரியும். நான் இப்படி தான் முப்பது வருஷமாக எனக்கு ஜாதகத்தை பார்த்துருக்கேன். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் பலிக்குதுன்னு எனக்கு கடவுளை விட நீங்கள் மேலா மேலானவர் என்று வேற்று மதமான கிறிஸ்துவ இஸ்லாமியர் அன்பர்களே எனக்கு கமெண்ட் தந்துள்ளார்கள் என்று கூறி நீங்களும் ஒரு நோட் புக்கு போட்டு எழுதுங்க. இந்த பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் எவ்வளோ வருது, நூற்று கணக்கில் வருதா மாதம், ஆயிரக்கணக்கில் வருதா, லட்சக்கணக்கில் வருதான்னு எழுதி வச்சா உங்களுக்கு பயன்படும். ரைட். இப்போ பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான காலகட்டம். எதில் அற்புதமான காலகட்டம்? உங்களுக்கு வந்து தொழில் முடக்கம். அது என்ன அற்புதமான காலகட்டமா? தொழில் முடக்கம் என்பது அற்புதமான காலகட்டமா? கிடையாது. தொழில் முடக்கம் என்பது அற்புதமான காலகட்டம் கிடையாது. தொழில் முடக்கம், உத்தியோக முடக்கம், வியாபார முடக்கம், சுயதொழில் முடக்கம், திண்டுக்கல் பூட்டை போற்றா அப்படின்ற மாதிரி இருக்குது. ரைட். அடுத்தது இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, ஐடி ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு, ஷேர் பிஸ்னஸ் உள்ளவங்களுக்கு ஏற்றமாக இருக்கும். அது இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பிறகு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஆமாம் இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உங்களுக்கு வந்து மன விரயம், பொருள் விரயம், உடல்நல விரயம் ஏற்படும். பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் தாயின் உடல்நலம் பாதிக்கும். சொத்து சுகங்களில் வந்து வில்லங்கம் வரும். அதுக்காக செலவினம் பண்ணணும். பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் உங்கள் வாக்கு, உங்கள் பேச்சு, உங்கள் சொல்லு, உங்கள் செயலுக்கு ஒரு மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும். கேட்டது கேட்ட இடத்துல கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். டம் டம் டம். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.